அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவை பொறுத்தளவுக்கு சட்டத்திட்டங்கள் ரொம்ப கடுமையாக இருக்குங்க. சட்டங்கள் கடுமையாக இருந்தால் தான் தவறுகள் குறையும் அப்படிங்கிறது அவங்க உறுதியாக இருக்காங்க. போதைப் பொருள் கடத்தல், கொலை, இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து தலை வெட்டுதல், தூக்கு, இந்த மாதிரி தண்டனைகள் கொடுக்குறாங்கன்னு தெரியும். இது இல்லாமல் சில வகையான சட்டங்களுக்கு வந்து அதிகப்படியான அபராத தொகையும் சிறை தண்டனையும் கொடுக்குறாங்க. இதுக்கு போயில்லாம தண்டனை அப்படின்னு நம்ம நினைக்கிற சில விஷயங்கள் கூட ஒரு 5 நிமிஷம் தானே சரட்டு கறந்துடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து கண்காணிக்கப்பட்டு அதுக்கு அபராதங்கள் அதிகமாக விதிக்கப்படுங்கிற மாதிரி அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் இந்த தப்பை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகிறதில்ல. ஆனாலும் யாருக்கோ ஒரு ஆளுக்கு இது கண்டிப்பாக அது பயன்படும். இதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு லட்ச ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாங்க ஃபுல் டீட்டெயில பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சவுதி அரேபியா சம்பந்தமான சட்டத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு தகவலை நீங்கள் நம்ம சேனலை தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா இதுதான் ரொம்ப பெரிய விஷயங்க. இதுக்கு கிட்டத்தட்ட அபராதங்கள் 5 லட்சம் ரியால் வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரயில்வே ட்ராக், சவுதி அரேபியாவில் குறிப்பிட்ட சில ஏரியாக்களில் வந்து ட்ரெயின் இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரெயின் ட்ராக்கை வந்து யாரும் அனுமதி இல்லாமல் கடந்து செல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் அனுமதி இல்லாமல் கடந்து போறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் ரியால் அபராதமும் 2 வருஷம் கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதனால மக்களே, ட்ரெயின் ட்ராக்கு பக்கத்தில் சம்மந்தப்பட்ட இடங்களில் வேலை பார்க்குறவங்க ட்ரெயின் ரோட கிராஸ் பண்ணையில் அனுமதி வாங்கிட்டு தான் கிராஸ் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் எங்கே நமக்கு போகிறதுக்கு அனுமதி இருக்கோ அந்த பாதையை பயன்படுத்துகிற சிறப்பாக இருக்கும். 5 நிமிஷம் தானே ட்ரெயின் வரதுக்கு லேட்டாக நம்ம போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம முயற்சி செய்யுங்கிற பட்சத்தில் ஒரு கேமரா ரெக்கார்ட் பண்ணால் போதும், ஒரு ஃபோட்டோ எடுத்தால் போதும், கிட்டத்தட்ட 5 லட்சம் ரியால் வரைக்கும் அபராதம் வைக்கும்னு சொல்லியிருக்காங்க. எனவே மக்களே கண்டிப்பாக பாதுகாப்பாக இருந்துக்குங்க. மேலும் இது போல் சவுதி அரேபியா பற்றி வேற ஒரு தகவலை சந்திப்போம். இன்ஷா.